நான் அவன்கிட்ட கேட்டேன், இங்க வாப்பா அப்படின்னு கேட்டேன். என்னப்பா இது, எல்லாரும் சட்டையை வந்து இன் பண்ணுவாங்க, இல்லை வெளியே விட்டுருப்பாங்க, நீ என்னடா முன்னால் வந்து இன் பண்ணியிருக்க பின்னால் வெளியே விட்டுருக்க, என்னப்பான்னு கேட்டேன். அவன் சொன்னான், சட்டை வந்து முன்னால் கிழிஞ்சிருக்கு சார், அதை மறைக்கிறதுக்காக இன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா. சரி, பின்னாலே வெளியில் விட்டுருக்குன்னு கேட்டேன். பின்னால் பேண்ட்டு கிழிஞ்சிருக்கு சார்னு போயிட்டான் அவன். இது ஒரு வித்தியாசமான காரணம். சரி, இப்போ வந்து அந்த தலைன்னு ஒரு வார்த்தை இருக்குங்க. அந்த தலைங்கிற வார்த்தையை வந்து நம்ம தலைமுறை தலைமுறையாக நம்மளை அறியாமலே பயன்படுத்திட்டு வரோம். அது எப்படின்னு சொல்கிறேன்னே, ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை புது சட்டை பேண்ட் போட்டு வெளியில் கிளம்பிட்டு இருந்தேன். மனைவி கேட்டா, வீட்டில் தலைக்கு மேலே வேலை இருக்குது, எங்கே கிளம்பிட்டீங்கன்னு கேட்டா. நான் சொன்னேன், சைதாப்பேட்டையில் ஒரு ஃப்ரெண்டு கல்யாணம், கல்யாணத்தில் போய் தலையை காமிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பினேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு மாமி இருக்காங்க. அவங்களுடைய வழக்கம் என்னன்னா, இப்போ ஏதாவது வந்து சோகக்கதை சொல்லிட்டு இருக்க வழக்கம். அன்றைக்கி கிளம்பிட்டு இருக்கும்போது அந்த மாமி வந்துட்டாங்க. வந்து என்ன சொன்னாங்கன்னா, என் பையன் தருதலையாக சுற்றிட்டு இருக்கான், என் வீட்டுக்காரர் சொன்னால் தலையெழுத்து பேசாமல் இருக்காரு, என் பையன் ஒரு பக்கம், வீட்டுக்காரர் ஒரு பக்கம், நான் இருதலை கோழி எறும்புல தவிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து ஏதாவது கொஞ்சம் சமரசம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், உங்கள் பையன் தலைக்கு மேலே வளர்ந்துட்டான், இந்த வயசுல தலைகால் புரியாது, மேலே நான் வந்து உங்கள் வீட்டில் தலையிட்டா உங்கள் வீட்டில் ஏன் தலை தான் உருளும், அதனால் நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் பேசி சமரசம் பண்ணுங்க, நான் அவசரமாக கல்யாணத்துக்கு போகணும்னு கிளம்பிட்டேன். கல்யாணம் கிளம்பிட்டே வரும்போது அங்கே ஒருத்தர் என் தெருவில் ஒருத்தர் அவசரமாக ஓடி வந்துட்டு இருந்தார். என்ன சார் தலைதறிக்கே ஓடி வரீங்களே, என்ன சார்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை சார், நான் பக்கத்து தெருவில் ராமசாமி இருக்கார்ல, ஆமாம் ராமசாமி வீட்டு பக்கம் போயிருந்தேன், அங்கே உள்ள நாய் வந்து இருந்தது, நாய் வந்து அவசரமாக வந்து வேஷ்டியை கிழிச்சிடுது அப்படின்னாரு. நான் சொன்னேன், நாய் வந்து வேஷ்டி தானே கிழிச்சது, உங்களை கடிக்கலை இல்லை, தலைக்கு வந்தது, தலைப்பாவோட கொண்டு விட்டு தள்ளுங்க, இன்னும் வந்து ராமசாமி வீட்டு பக்கம் தலையை வச்சு படுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கல்யாணத்துக்கு போயிட்டேன். கல்யாணத்தை வழக்கம் போல் வரதட்சணை பிரச்சனை. மாப்பிள்ளை வீட்டுக்காரர் மாப்பிள்ளை பொண்ணோட அப்பாட்ட சொல்லுவார், நீங்கள் தலைகள் இருந்தாலும் சரி வரதட்சணை பைக்கை கொடுத்தாதான் பொண்ணு கழுத்தில் தாலி ஏறுனார். இங்கே இங்கே பொண்ணோட அம்மா ரொம்ப கதறாங்க, ஐயா மன்னிச்சுக்கிடுங்க, இந்த ஒரு வாரத்துக்குள்ளே வரதட்சணை பாக்கியை கொடுத்துட்றேன், அப்படி மிச்சம் மீதி எது இருந்ததுன்னா தலை தீபாவளி கூட செட்டில் பண்ணிக்கிறேன், தயவுசெய்து கொஞ்சம் கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணி சொல்லிட்டு அங்குள்ள இதில் சமரசம் பண்ணி பொண்ணோட பொண்ணு தாலி ஏறிச்சு. மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தலைக்கு நூறுரூவா மொய் அடிச்சுட்டு அந்த சாப்பிட போனேன். அங்கே தலைவாழை இலையில சாப்பாடு போட்டிருந்தாங்க. சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்தது. அங்கே பார்த்து சாப்பாடு வந்தேன். வெளியில் வந்து சாப்பிட்டுட்டு வெளியில் வந்தேன். இந்த அப்படியே நின்றுட்டே இருக்கும்போது என் பள்ளிக்கூடத்து பாலிய நண்பர் ஒருத்தன் அவசரமாக வந்து ஸ்கூட்டில் வந்துட்டு இருந்தான். என்னப்பா இந்த பக்கம்னு கேட்டேன். என் தங்கச்சிக்கு தலைப்பிரசவம், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன், அந்த பார்த்து போகலான்னு வந்தேன் அப்படின்னா. சரி, அங்கே வந்து ஒரு பிச்சைக்காரன் வந்து ஐயா தர்மம் போடுங்க அப்படின்னா. நான் வந்து இந்த கல்யாணம் இந்த கல்யாணத்தை அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன்.
போது தர்மம் தலைகாக்குயா அப்படின்னா, தர்மம் தலைகாக்குமான்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ரூபா காயின் போட்டுன்னு போது வந்து அந்த- அந்த பாலிய நண்பன் இருக்கான்ல, வா அவசரம் எங்கேயாவது காஃபி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னா, இல்லை இல்லை வீட்டில் வீட்டில் அவசரமாக போகணும் அப்படின்னேன். அப்படி அப்படி எனக்கு தலை போகிற காரியம் அப்படின்னா, நான் வந்து வீட்டில் காலையில் சொல்லிட்டாங்க, வீட்டில் தலைக்கு மேலே வேலை இருக்குன்னே, அதனால் அவசரமாக போகணும் அப்படின்னேன். நீ கேட்டுட்ருப்பீங்க தலை தலைன்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சில பேர் தலை சுத்துன்னு சொல்லுவீங்க. எது எப்படியோ இன்றைக்கி ஒரு நல்ல நாள். ஏன்னா இப்போ நான் வந்து வந்திருக்காரு, ரொம்ப நல்ல நாள். இந்த எந்த விஷயத்துக்கும் நம்ம அனாவசியமாக தலையை பிச்சுக்காம தலையில் நல்ல வேலை ஏற்றி அல்ல வேலை ஏற்றி எந்த விஷயத்துக்கும் தலைக்கணம் இல்லாமல் பிறரிடம் அன்பு செலுத்துவதில் ஒருதலை பட்சமாக இருக்காமல் வாழ்க்கையில் தலை சிறந்து வாழ்வதை தலையாய கடமையாக கருதுவோம் என்று கூறி உங்களிடம் தலை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து திரு பாலசுந்தரம் அவர்.